ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வந்து வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். coach வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே அவங்க யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. ரகுராம் சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாதாரணமாலாம் இங்கே வரமாட்டீங்க, நீங்கள் வந்தாலே ஸ்பெஷல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் சார் ஒரு போட்டி வந்திருக்கு, அதனால தான் தனாவை ரெடி பண்ணலான்னு வந்திருக்கேன். என்ன போட்டி? பேட்மிண்டனில் சூப்பரான போட்டி இருக்குது. இந்த போட்டியில் மட்டும் ஜெயிச்சிட்டா இந்த ஜில்லாலேயே நம்பர் ஒன்னுங்கிற பேர் எடுத்துடலாம் தனா. ஆல்ரெடி தனாவை பற்றி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஜில்லாவில் வந்து நம்பர் ஒன்னாக வந்துட்டானா அடுத்தடுத்த போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். தனாவை பற்றி எல்லாருக்கும் வந்து தெரியணும், தனாவை பற்றி எல்லாரும் வந்து பேசணும். அதுக்காக தான் நான் இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தனாவோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கான பாதையை அமைச்சு கொடுக்கறது நீங்கள். அதுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள். அதுக்கு தனாவை வந்து கடுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்கிற மாதிரி சொன்னேன். சரி சார், அதை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம இருக்கிறான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, தனா வந்து இப்படியே போயிட்டே இருந்தானா கூடிய சீக்கிரம் வந்து கோல்டு மெடல் வாங்குறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து கீழே வந்து குனியிறாங்க. உடனே நம்ம பத்மா வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ ஜெயிப்பம்மா, ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உன் ஆசையை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுவாங்க. நான் என் பொண்ணுக்காக மட்டும்தான் இருக்கேன், அவள் என்ன கேட்டாலும் அதை நிறைவேற்றி தர வேண்டியது என்னோட பொறுப்பு. தனா நீ ஏதாவது ஜெயிச்சுட்டு வாமா, கண்டிப்பாக நான் உனக்காக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்குறேன், இது அப்பாவோட வாக்குங்கிற மாதிரி சொன்னேன். கதிரை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஐயையோ இவன் என்றானா இப்பயே வந்து எனக்கு கதிரை தான் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டானா, இதுக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்லி நம்மளை வந்து வெளுத்தெடுத்துருவாங்களே, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி கதிர் மாட்டுக்கும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மாயா இருக்காங்களே, அவங்க வேக வேகமாக போய் கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி புவனேஸ்வரியோட சதி திட்டத்தை நான் முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, தனா எனக்கு உன் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குன்னு ரகுராம் வந்து தனாட்ட பேசிட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து போகிறாங்க. பாத்தியாம்மா தனாவோட முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை, அவள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கிறதுக்காக தான் அவள் இதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. இந்த அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற தான் அவள் பாடுபட்டுட்டு இருக்காமா. அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம்ப்பா, உங்கள் ஆசைக்காக நிச்சயம் நான் கதிரோட சேர்ந்து நல்லபடியாக வந்து வாழ்வேன். கதிர் வந்து உங்கள் செல்ல பையன்ப்பா, நீங்கள் கதிரை முன்னாடி எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி இனிமேட்டும் பார்ப்பீங்கிற மாதிரி தனா வந்து தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. வாங்க coach, நம்ம ப்ராக்டிஸை வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு, சரிங்க நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன், தனா நல்லபடியாக போ, வரப்போ கப்போட வாமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து தனா வந்து அப்படியே வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க ப்ராக்டிஸ்க்காக. நம்ம கதிர் மாட்டுக்கும் பேசுகிறாங்க கோச்சுக்கிட்ட, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடாதீங்க, அப்புறம் பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது, கூடிய சீக்கிரம் தனா ஜெயிக்க தான் போகிறா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறீங்க, அதை யாராலையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியாதுங்க இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. என்ன குடும்பத்தில் எப்போதும் போல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறத பார்த்தா யாருக்கோ ரெண்டு பேர் மூணு பேருக்கு பிடிக்காம இருக்கும். அவங்க வந்து தடுப்பாங்க, ரகுராம் கிட்ட மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. இதுதானே எப்படிங்க நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே கரெக்டாக சொல்கிறீங்களே, இது பற்றி தெரியாதாங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. தனா எப்போதும் உங்கள் பக்கம் நிற்கணும்னு ஆசைப்பட்டுட்டா, உன் நல்ல மனசாக புரிஞ்சுக்கிட்டா அது போதும், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லைட்டாக வந்து முடியல, ஃபுல் அண்ட் ஃபுல் ரகுராம் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதை நினச்சி பூரிப்பாக வந்து இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. எனக்கு தெரியுங்க, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக விலகி இருந்தாலும் என் மனசு உங்கள் பேரை தான் சொல்லும், உங்கள் மனசு என் பேரை தான் சொல்லும், இது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. பத்மாவும் பார்வதியும் ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க, எங்கள் மாயா எங்கே போயிருக்கா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அவள் எங்கே போனால் என்ன, இந்த வீட்டில் இல்லாதப்ப எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாருமதியே காட்டுறாங்க. சீனுவும் நானும் வந்து பேசணும், பழகணும், பழையபடி வந்து நெருக்கமாக ஆகணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து உதவி செய்யணும். அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் மனசை மாற்றணுன்னா நான் கஷ்டப்படுறேங்கிற விஷயம் வந்து அவனுக்கு தெரிய வைக்கணும், அவன் என் மேலே அன்பா பாசமாக இருக்கணும், இந்த எல்லாத்தையும் வந்து நடக்கணும், அதுதான் இப்போதைக்கு நமக்கு தேவைன்னொன்னே சரி சாரு அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிட்ருக்காங்க. இங்கே சூப்பராக வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா ரகுராம்காகையும் நம்ம கதிர்க்காகையும். வெயிட் பண்ணி பார்ப்போம். தனாவோட ஆசையை வந்து ரகுராம் வந்து கேட்கும்போது கேட்கும்போது அவர் என்ன மாதிரி கோவப்படுறாரா இல்லை ஆசையை வந்து நிறைவேற்றி தருவாரான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.